என்னுடைய மாலை வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய 29/9/2024 ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பவர் நம்பர்லாம் தெரிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லும் போதே வந்து 29, 09, 24 எல்லாமே வந்து ஒரே எண்ணை குறிக்கிற மாதிரி டேட்டாக இருக்குது. யாருக்காவது அந்த டேட்டில் ஏதாவது ஷிங்க் ஆச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், கமாண்ட் செக்ஷனோட இம்பார்ட்டண்ட் என்னென்னா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அதாவது ஏன்னா ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸ் ரொம்ப ரொம்ப வேல்யூ. யாராவது புதுசாக ஒருத்தங்க புதுமையாக ஏதாவது உதவி பண்ணக்கூடிய விதமாக ஏதாவது ஒரு பகுதியில் புதுமையாக உதவி பண்ணக்கூடிய விதமாக சப்ஸ்கிரைபர்ஸு நம்ம சேனலுக்கு வரலாம். ஓகேங்களா? ஒரு விஷயம் புரியுதா? நம்ம எவ்வளோ விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லி அது ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு பார்த்தா லாட்டரியை பற்றி பேசக்கூடிய விஷயங்கள் டியூரேஷன் ஒரு 2 நிமிடம் தான் நம்ம சேனலில். அது எல்லாருக்கும் நானே ஓப்பனாகவே சொல்லிடுறேன். ஸோ நம்ம பண்ணக்கூடிய நல்ல விஷயங்கள், நல்ல செயல்கள், தானம், தர்மம், இதெல்லாமேயோட பிரதிபலிப்பு தான் ஏதாவது ஒரு வின்னிங்கை வந்து போய் எட்டி தொடும். லாட்டரியோட கணிப்பை எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காகத்தான் வந்து நம்ம வந்து ஒரு கண்டென்ட்டை உருவாக்கியிருக்கோம். இல்லை லாட்டரி கண்டென்ட்டை பற்றி பேசுகிறதுக்காக இந்த ஃபுட்டு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும், ஃபுட்டு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணுன்றதுக்காக தான் லாட்டரியோட கண்டென்ட்டை நம்ம கையில் எடுத்துக்கிட்டோன்ற விஷயந்தான் வந்து கிட்டத்தட்ட எல்லாருக்கும் இதுவரைக்கும் நான் வந்து சொல்லி புரிய வச்சிட்ருக்கேன். ரெண்டாவது சொன்ன விஷயம்தான் உண்மை. நீங்கள் எல்லாம் வந்து முதல் சொன்ன விஷயம் இந்த கண்டென்ட்டில், லாட்டரி கண்டென்ட்டில் ஏன் நீங்கள் தேவையில்லாதெல்லாம் பேசுகிறீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் இந்த தேவையில்லாத விஷயம் நினைக்கிற நபர்கள் ஒரு சுயநலவாதிகள். நான் ஆல்ரெடி சொல்லியாச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தினம் தினம் ஒரே டாப்பிக்கை பற்றி பேசினா அது அவங்களுக்கு அது பழகி போயிடுச்சு. நம்மளுக்கு ஏன் தினம் தினம் ஒரே விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் புதுசு புதுசாக நிறைய பேர் வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணிவிட்டு பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அவர்களையும் கவர் பண்ணக்கூடிய விதமாக தான் வந்து நம்ம வீடியோவோட அந்த அடித்தளமே இருக்கும். ஸோ அதனால் நான் சொல்கிறேன், நம்ம எந்த அளவுக்கு புண்ணியம் பண்ணுறோம் அதோட பிரதிபலிப்பு நம்மளுக்கு பல மடங்குகளாக கிடைக்கும். ஓகேங்களா? லாட்டரின்றது நல்ல செயல் அல்ல. ஓகேங்களா? ஆனாலும் ஏன் இந்த நம்ம ஒரு கண்டென்ட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இதில் வந்து எக்கச்சக்கமாக பணம் வந்து புழக்கம் ஆகுது. அதாவது உங்களுக்கு தெரியும். அதாவது நீங்கள் உங்களோட மனசாட்சி மேலே கையை வச்சு இந்த பக்கம் ரைட் லெக் எடுத்து லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய உங்களோட செஸ்ட்டு ஹார்ட்டில் கையை வச்சு யோசித்து பாருங்கள் ஒரு 2 நிமிஷம். லாட்டரி மூலமாக எவ்வளவு பணத்தை இழந்து இருப்பீங்க. ஓகேங்களா? மெயின் ஒன்று.
எல்லாருமே வந்து கஷ்டப்படக்கூடியவங்களும் கிடையாது, எல்லாருமே வந்து வசதியான ஆட்களும் கிடையாது. ஆனால் வசதியான ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு மாதத்துக்குள்ளே எப்படியாவது ரொட்டேஷன் பண்ணணும் அப்படின்றது, ரொட்டேஷன் பண்ணுறதுக்காக பணத்தை வச்சுக்கிட்டு கேமை ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க. எங்கெங்கேயோ டிக்கெட்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் தினம் கூலி வாங்கக்கூடியவர்கள் தினம் தினம் வந்து கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வேலையை செஞ்சு அவர்களும் வந்து பணத்தை இழந்துட்டு தான் இருக்கீங்க. நீங்கள் வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கிங்க, அவங்க வந்து பணத்தை வச்சுக்கிட்டு விளையாடுறாங்க. நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை வந்து எடுத்துகிட்டு போய் வீணாக்குறீங்க. ஸோ இப்போ நான் வந்து இதில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் நான் இதில் வந்து பண்ணலை. அது உங்களோட ரிஸ்க்கு. நீங்கள் வந்து நான் வந்து உங்ககிட்ட வந்து இதை நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நாளைக்கு என்னை நீங்கள் வெறுத்துருவீங்க. ஆனால் இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக எண்ணம் 100% இருந்தாலும் கூட இப்போ நம்ம கருத்து என்னென்னா, அந்த லாட்டரிக்காக ஒதுக்கக்கூடிய பணத்திலிருந்து 10% எப்படியோ லாட்டரி போட போகிறீங்க, லாட்டரி எங்கெங்கேயோ தேடி கண்டுபிடிச்சி வாங்க போகிறீங்க. அப்படி வீணாக செலவு பண்ணக்கூடிய பணம் நீங்கள் உழைச்சிங்க, உழைச்ச காசு எடுத்துபடி எங்கேயோ கொடுத்துட்டீங்க, அது மறுபடியும் உங்களுக்கு வந்துதா இல்லையான்றதே அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்போது ஒரு பாவ காரியத்தில் ஒரு புண்ணிய காரியத்தை பண்ணுங்களேன், ஒரு 10%. அப்புறம் நீங்கள் சொல்லக்கூடாது நான் கஷ்டப்படுறேன்றது உங்களுக்கு தெரியுது, அப்புறம் இந்த கஷ்டப்படுற காசுலையும் எடுத்துன்னு போயிட்டு தானத்தை பண்ண சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஸோ அடுத்த கேள்வி நான் வச்சிருவேன் உங்களுக்கு, கஷ்டப்படுறோம் தெரியுது, கஷ்டப்பட்ட காசை லாட்டரிக்கு கொண்டு போய் விடுறது உங்களுக்கு தெரியலையா? அப்படி லாட்டரிக்கு கொண்டு போய் 100% உங்கள் பணத்தை விடுறதுக்கு பதில் ஒரு 90% நீங்கள் விட்டுட்டு போங்க, உங்களோட அது ரிஸ்க்கு. அதுலேருந்து ஒரு 10% மிச்சப்படுத்தி நான் வந்து நல்ல விஷயங்களை பண்ண சொல்கிறேன். அது எல்லாருக்கும் பொதுவாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பொதுவான்னு கிடையாது. சில பேர் வந்து லிமிட்டாக இருக்கவங்க லிமிட்டாக நீங்கள் லிமிட்டாக போட்டுக்குங்க, லிமிட்டாக வந்து எங்கெங்கே நீங்கள் வாங்குறீங்களோ வாங்கிக்கிங்க. ஆனால் இந்த 500 ரூபாய்க்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கள, அது உங்களுக்கு தெரியும் யார் யார் 500 ரூபாய்க்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அவர்கள்லாம் ஒரு 500 ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, எங்கேயோ போய் யாரோட உண்டிலையோ நீங்கள் காசை போடுறீங்க அப்படின்னு நினைக்கும்போது அதுலேருந்து 500 ரூபாயிலேருந்து ஒரு 50 ரூபாவோ 1000 ரூபாயிலேருந்து ஒரு 100 ரூபாவோ ஒதுக்குறது தவறே கிடையாது. ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க, ஓகே நம்ம ஒரு டெபாசிட் பண்ணுறோம், கடவுளோட அனுகிரகத்தை நம்ம வாங்குகிறோம், கடவுளோட பிளெஸ்ஸிங்கை வாங்குகிறோம், கடவுளோட கிரேஸை நம்ம வாங்குகிறோம் அப்படின்ற மாதிரி 100 ரூபாவை நீங்கள் உண்டியில் சேர்த்து வச்சாலும் பரவாயில்ல, அது உங்கள் குடும்பத்துக்கு ஆகும். இல்லை நீங்கள் தானம் தர்மம் பண்ணணும், 100 ரூபாவை ஒரு நாளைக்கு 100 ரூபாய் சேமிச்சது உண்டா? 1000 ரூபாய் செலவு பண்ணக்கூடியவங்க ஸோ பண்ண மாட்டீங்க. கடைசி வரைக்கும் நான் ட்ரை பண்ணுவேன், நான் ட்ரை பண்ணுவேன், நான் ட்ரை பண்ணுவேன், நான் பெரிய லட்சாதிபதியாக இன்னும் என் கடனை அடைச்சிடணும், அந்த மாதிரி ஒரு செல்ஃபிஷ் மைண்டாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அது நம்மளுக்கிட்ட எதுவுமே நெருங்காது, அது நம்மளை விட்டு தூரமாகவே போயிட்டே இருக்கும். ஸோ இப்படி ஒன்று மாற்றி ட்ரை பண்ணுங்க, சும்மா மாற்றி ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்கள் கையில் இருக்குது 1000 ரூபாய் கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கீங்க, எங்கேயோ போய் லாட்ரி வாங்குறீங்க. அப்போது அந்த பணத்துலேருந்து ஒரு 90% நீங்கள் உங்களோட என்ன நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 10% ஒரு சாப்பாடு வாங்குங்க. ஒரு நாள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், ஒரு சாப்பாடு வாங்குங்க. அதை எப்படி ப்ராக்டிக்ஸாக பண்ணி தினமும் வந்து போகிறீங்களா, அந்த ஹோட்டலில் போயிட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வேலையெல்லாம் பார்த்துக்குங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா என்னால் வந்து இங்கே யாரையும் வந்து இப்போ நான் எதுக்கு வீடியோ கண்டென்ட் எடுத்து போடுறேன், ஸோ இது நல்லா பீக்காக போகுது, இதை வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க. நான் எவ்வளோ சேனல் ஆரம்பித்து அப்படியே ட்ராப் பண்ணுறேன் பாதியிலே. ஏன்னா அதோட வியூஸ் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஒரு மாதம் ஆனால் கூட 1000 வியூஸ்க்கு மேலே போகாது. ஆனால் எல்லாம் இப்போ இந்த சேனலையே நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய சேனல் பார்த்தது என்னென்னா, இந்த Kerala lottery guessing, today Kerala lottery, how to make Kerala lottery result, how to generate, இந்த மாதிரிலாம் நிறைய டைப் பண்ணி நிறைய டாபிக், எவ்வளோ டாபிக், எல்லா டாப்பிக்கும் பார்த்தும்போது பார்த்திங்கன்னா இதில் குறைஞ்சபட்சம் ஏதாவது ஒரு புது சேனலாக இருந்தாலும் சரி, கம்மி சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, 1000க்கு மேலே தான் வியூஸ் போகுது. அப்போ அடேடா, இதில் தான் நம்ம பேசணும், இதில் தான் வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்மளோட பிரின்சிபலை இல்லாத மக்கள், அதாவது ஆதரவின்றி தவிக்கக்கூடிய அனாதை மக்களுக்கு, சாலை ஓரத்தில் வசிக்கக்கூடியவங்களுக்கோ இல்லை எல்லா ஆதரவையும் இழந்து தவிக்கக்கூடிய எல்லா ஆதரவையும் தவிக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாமே போய் சேரணும். சாப்பாடு வயிறார அவங்க சாப்பிட்ணும். நம்மளாம் வீட்டில் உட்காந்துட்ருக்கோம், சில பேர் டைனிங் டேபிளில் சாப்பிட்றோம், சில பேர் கீழே உட்காந்து சாப்பிட்றோம், சில பேர் வந்து ஹோட்டலில் சாப்பிட்றோம், சில பேர் வேலைக்கு போகும்போது பார்சல் கட்டிட்டு போய் சாப்பிட்றோம். ஆக மொத்தத்தில் சாப்பிட்றோம். நம்ம யோசித்து பார்த்ததுண்டா, இதே மாதிரி எல்லாருமே 3 வேளை சாப்பிட்றாங்களான்னுட்டு. நான் காலையில் ஒரு வேளை சாப்பிடவே மாட்டேன் எப்போவுமே. என் வீட்லேயே என்னை 1008 கேள்வி, 1000 உடம்பு நல்லா இல்லைனா எங்களை பார்க்க முடியாது, செய்ய முடியாது, கொள்ள முடியாது. ஸோ என்னால் ஒரு வேலையை மிச்சப்படுத்தி ஒரு நாள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க என்னால் முடியும். அந்த கெப்பாசிட்டி எனக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் பண்ணது உண்டா? அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக உங்கள் லைஃப்பில் எல்லாமே மாற்றமாக மாறும். எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும். நம்ம 3 வேளை சாப்பிட்றோன்னா அடுத்தவனும் 3 வேளை சாப்பிட்றானான்னு யோசித்து பார்க்கணும். அது வந்து யாருக்கு அப்ளிகபிள் ஆகும்னா, நீங்கள் உடனே ஒரு கேள்வியை இதில் முன்வைக்கலாம். நான் வந்து பொறுப்பாக இருக்கேன், என்னோடய வேலைக்கு போகிறேன், வேலைக்கு போய் சம்பாதிச்ச காசை நான் வீட்டில் கொண்டு போய் கொடுக்குறேன், என் குடும்பம் கஷ்டப்படுது, நான் ஏன் வந்து மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும், என் குடும்பமே கஷ்டத்தில் இருக்குது அப்படின்னா நல்லது நண்பா, கண்டிப்பாக அதை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம குடும்பம், நம்ம உழைச்ச காசு நம்ம குடும்பத்துக்கு தான் போய் சேரணும். ஆனால் நான் சொல்கிறது செகண்ட் கேட்டகரி.
சில பேர் வந்து வேலை செஞ்சுட்டு எவ்வளோ பணம் வந்தாலும் எடுத்துகிட்டு போய் லாட்ரியில் விடக்கூடிய நபர்களுக்கு நான் சொல்கிறேன். அப்படி விடணும்னு நீங்கள் போயிடுறீங்கன்னா அதுலேருந்து ஒரு மிச்சப்படுத்தி ஒரு காசை எடுத்து நல்லா புரிஞ்சுக்கிங்க. அந்த அடைக்கலம்னுட்டு ஒருத்தர் தினமும் என்னை கமெண்ட் பண்ணி என்னை அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு யோசிக்க வைக்கிறாரு. அப்புறம் நான் அவரை கமெண்ட் ஏதாவது கேட்டுடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நான் அப்படியே என்ன கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்ருக்கேன். அவர் வயசில் மூத்தவரா இல்லை என்னோட சின்னவரான்னு தெரியாது. அடுத்த மெசேஜ் வந்தால் அவருக்கு நான் வந்து மரியாதையே இருக்காது. அந்த மெசேஜுக்கு கண்டிப்பாக நான் தாறுமாறான மெசேஜ் தான் நான் போட்டு விடுவேன். ஏன்னா இந்த மாதிரி சுயநலவாதிகள் எதுக்கு முன் வந்து வீடியோ பார்க்குறது? குறை சொல்கிறதுக்குன்னே முதல்வர். அப்போது வீடியோவை பார்க்காம இருக்கலாம். பிடிக்கலையா, நான் பேசுறது பிடிக்கலையா, பொது உடைமையாக பேசுறது பிடிக்கலையா, சோசியலிசம் பற்றி பேசுறது பிடிக்கலையா, மற்றவங்க உதவி பண்ணுறது வந்து உங்களுக்கு பிடிக்கலையா, உங்களுக்கு வெறுப்பாக இருக்கா, நீங்கள் பார்க்காதீங்க. அதில் எதுக்கு தேவையில்லாமல் நொட்டுறது? ஒரு கமாண்டை எடுத்துன்னு வந்து தினம் ஒரு கமாண்டை நான் அந்த கமாண்டை பார்க்குறேன். அந்த அடைக்கலம்னுட்டு பேர் மட்டும்தான் அடைக்கலம் போல், அவர் அடைக்கலமே கிடையாது. ஓகேங்களா? அதனால் அடுத்த கமாண்டு அந்த அடைக்கலம் கிட்டேருந்து வந்ததுன்னா, ஏன்னா அது ஒரு எப்படின்னா ஒரு மிருகத்தன்மை கொண்டவர் மாதிரி நான் நினைக்கிறேன். நம்ம ஒரு பொது உடைமையை பற்றி பேசுகிறோம், அந்த ஆள் வந்து அந்த பர்டிகுலரான வீடியோவில் நீங்கள் ஏன் மொத்தத்தெல்லாம் பேசுகிறீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்குறாப்புல. அது எவ்வளோ பெரிய வயித்தெரிச்சலாக இருக்குது. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இதை பற்றி பேசுகிறதுக்காக தான் இப்போ அடுத்த 2 நிமிஷத்தை நான் வீடியோவை பற்றி, நான் கெஸ்ஸிங் பற்றியே நான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி 1008 தடவை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்படி இருந்தும் மனநலச்சி பாதிக்கப்பட்டவரான்னு கூட எனக்கு தெரில அவர், அந்த அடைக்கலம்ன்றவர். ஆனாலும் ஏன் இந்த மாதிரி ஒரு கமாண்டை எனக்கு பதிவிடுறாருன்னு எனக்கு தெரில. அந்த ஒரு கமாண்டை டெலீட் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு போகிறதுக்கு எனக்கு 2 நிமிஷம் ஆகாது. ஆனாலும் அந்த ஒரு நபரையும் நம்ம மாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர் தான் நான். சரிங்களா? எல்லாமே புரிஞ்சிருக்கும், ஓரளவுக்கு கான்செப்ட் புரிஞ்சிருக்கும், நம்ம வீடியோ கண்டென்ட் புரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு கண்டென்ட்டை ரெடி பண்ணுறதுன்னு ரொம்ப கஷ்டம். அந்த கண்டென்ட்டை ரெடி பண்ணி இந்த கண்டென்ட்டை இந்த ஒரு பர்டிகுலர் சேனலில் இந்த ஒரு பர்டிகுலர் டாப்பிக்கை பற்றி பேசும்போது இந்த கண்டென்ட்டை வந்து நம்ம திணிக்கலாம், விதைக்கலாம் அப்படின்றத முடிவு பண்ணி வச்சுருக்கேன். ஸோ மெயின் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க எல்லாருமே நல்லதாக. உழைச்ச காசை அப்படியே கொண்டு போய் வீட்டுக்கு கொடுக்குறவங்களுக்கு எதுவுமே அப்ளிகபிள் கிடையாது. அது அவங்கவுங்க சொந்த விருப்பங்களை சார்ந்தது, மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது. ஸோ லாட்டரிக்குன்னு வரும்போது உங்கள் லாட்டரியோட பணத்திலேருந்து ஒரு 10% நீங்கள் உங்கள் கையால் உங்கள் பகுதியில் இருக்கவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். இது எல்லாருக்கும் இதை பண்ணிடுவீங்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அட்லீஸ்ட்டு ஒரு நாளைக்கு நான் மல்லுக்கட்டு பேசக்கூடிய வீடியோவிலேருந்து ஒரு 10 நபர்களுக்கு 10 பகுதியிலையும் எங்கே சாப்பாடு கிடைச்சா சந்தோஷம் என்னோடய சேனலுக்கு. அது நான் இவ்வளோ நேரம் பேசுகிறதுக்கு, இந்த சோசியலிசம் பற்றி பேசுகிறதுக்கான ஒரு சந்தோஷத்தை இது எனக்கு கொடுக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு 2-3 கமெண்ட்டை நான் பார்த்துட்றேன். இன்றைக்கி கூட பிறந்த நாள், நேற்று அவர் மகளுக்கு பிறந்த நாள், எல்லாருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்னோடய சேனல் சார்பாக இன்றைக்கி பிறந்தநாள் கொண்டாடக்கூடியவர்களுக்கும், நேற்று பிறந்தநாள் கொண்டாடிட்டு அதுக்கான அன்னதானங்களை பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா குழந்தைகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நம்ம channel helping hands guessing social awareness சேனலோட சார்பாக எல்லா சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் உங்கள் குழந்தைகளுக்கும் சரி உங்களுக்கும் சரி நான் மனமார்ந்த நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன், வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நடந்து முடிந்திருந்தாலும் பரவாயில்ல, பிலேட்டட் விஷஸ். இன்றைக்கி பிறந்த நாளாக இருந்தாலும் சரி ஹாப்பி பர்த்டே, நாளைக்கு பிறந்த நாளாக இருந்தாலும் அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே. ஓகேங்களா? நல்ல விஷயங்களில் நம்ம குடும்பம் வரைக்கும் கேக்கு வெட்டுறதை விட்டுட்டு அடுத்த ஸ்டெப்பும் கொஞ்சம் நம்ம முன்னாடி கொஞ்சம் போகும், அந்த அடுத்த ஜென்ரேஷனுக்கு போவோம். ஸோ நம்ம ஃபேமிலி வரைக்கும் செலிப்ரேஷன் பண்ணுறதுன்றதால ஒரு கேக் ஒரு 500 ரூபா இருக்குமா, 600 ரூபா 700 ரூபா இருக்கும். முதல் பர்த்டேனா கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ 4 கிலோவில் கேக் வாங்கி டிசைன் டிசைனாக 1 2லாம் போட்டு கோபுரம் கட்டி பொம்மை கட்டி அந்த மாதிரிலாம் கேக்கெலாம் வெட்டுறோம். ஸோ சிம்பிளாக ஒரு கேக்கை வெட்டிட்டு, இல்லை நீங்கள் அந்த மாதிரியும் பண்ணுவீங்க இந்த மாதிரியும் பண்ணுவீங்கன்னா அட்லீஸ்ட் உங்களோட பர்த்டே செலிப்ரேஷனை ஒரு ஆதரவற்ற காப்பகத்துலேயோ இல்லை அனாதை இல்லங்களையோ கொண்டு போய் உங்கள் பர்த்டே செலிப்ரேஷனை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் இன்னும் நல்ல நிறைய பேசுவோம், இது போல் விஷயங்கள் பல விஷயங்களை பேசுவோம். இன்றைக்கி நேற்று முந்தின நாள் ஆல் போர்டில் மாசிட்டு வாங்கின நண்பர்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உங்களால் முடிந்த ஒரு 10 சாப்பாடு உங்கள் கையால் உங்கள் பகுதியில் வாங்கி கொடுங்க. நான் தொடர்ச்சியாக ஆட்ரிக் இட்டு சிங்கிள் ஷாட்டு நீங்கள் கேட்டிங்க, சிங்கிள் ஷாட்டில் வந்து தொடர்ச்சியாக ஆட்ரிக் இட்டு 4 இட்டு 7 இட்டு இன்றைக்கி வந்த 6 இட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டு 4 டிஜிட்டே வந்து மாஸ் இட்டு ஆகியிருக்க வேண்டியது மிஸ் ஆயிடுச்சு. ஸோ மென்ஷன் பண்ணது வந்து இங்கே பாக்ஸு. ஸோ 5 தான் நம்ம வந்து மெயினாக வந்து டிக்கு டார்கெட் பண்ணோம். இன்றைக்கி வந்த ரிசல்ட்டு 5 4 6 3. இதை வந்து அப்படியே நீங்கள் பாக்ஸில் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 5 5 3 6 5 5 6 3 இப்படி ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த மாதிரி போயிட்டுருக்கோம். இந்த 5 வந்த இடத்துல ஒரு 4ன்னு வந்திருந்தால் ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் மாஸ் இட்டு கிடச்சிருக்கும். ஸோ சிங்கிளாக கொடுத்த இது வந்து இன்றைக்கி மூணாவது நாள் இட்டு. ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக அதை நிறைய பேர் பியில் யூஸ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுக்கான க்ளூ நான் கொடுத்தேன். 7ன்னு வந்ததுன்னா 7லையும் சிலையும் தான் வரும் அப்படின்னு. அப்போது பெண்டிங்காக இருக்கிறது பி. அப்போ இன்றைக்கி பியில் வந்தது 6. ஓகேங்களா? அதனால் சில இன்ஸ் எல்லாம் நீங்கள் கவனித்து ஸ்கிப் பண்ணாமல் கவனித்து கேட்டிங்கனாலே நல்ல ஒரு க்ரோவுக்கு நீங்கள் வந்துடலாம். நீங்கள் க்ரோவாக வர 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 நீங்கள் உங்கள் லாஸ்ட்லேருந்து ரிக்கவர் ஆக ஆக நீங்கள் ஏதாவது ஒரு பணத்தை ஏர்ன் பண்ண பண்ண நல்ல விஷயங்களை நிறைய பண்ணுவீங்கன்றதுக்காக தான் நம்ம ஆர்வமாக அந்த கணிப்புகளை எடுத்து உங்களுக்கு கொடுக்குறோம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேருக்கு லீவாக இருக்கும், சில பேருக்கு ஒர்க்காக இருக்கும். இருந்தாலும் நேரங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ கணிப்பை கணிச்சு எடுக்கிறதுக்கு 2019 சார்ட்லேருந்து தான் நல்ல க்ளூ நம்பர், நல்ல பேட்டர்னோட நம்பர் தான் உங்களுக்கு எடுத்து கொடுக்க போகிறேன்.
ஸோ டிஸ்பிளேயில் பார்த்துட்டு இருக்கிறது 2019. ஸோ இங்கேருந்து கூட நிறைய பேர் நோட் பண்ணிப்பீங்க, பேசக்கூடியது 2 நிமிஷம், எங்களை அறுத்து தள்ளினது 15 நிமிஷம் அப்படின்ட்டு. யார் என்ன நினச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, அதை நானே சொல்கிறேன். ஸோ நானே சொல்லிக்கிட்டால் அது எனக்கு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும். 52 99 சைபர் க்ளூ நம்பர். அப்போது டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன் நான் எங்கடா கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த இடத்துல கிடச்சிது. இது அப்படியே இந்த பக்கம் இருந்து வாசிங்களேன். ஃபஸ்ட்டு இப்படி இருந்து வாசிக்கும் போது 0 9 9 2 5. இந்த க்ளூ நம்பரை இப்படி இருந்து வாசிக்கும் போது 5 2 9 9 0. இதை வந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன். நீங்கள் எவ்வளோ பேர் கணிப்பாளர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கெஸ்ஸிங் சேனலாக இருந்தாலும் சரி, நம்ம போடக்கூடியதை அப்படியே சில பேர் காப்பி அடிக்கிற சேனலும் இருக்குது. ஓகேங்களா? நம்ம போடக்கூடியதை பேட்டர்ன் வாய்ஸு அந்த மாதிரி பர்டிகுலராக வந்து காப்பி அடிக்கக்கூடியதாக இருக்கும். சில பேர் வந்து இதே பேட்டர்னில் போட்டாலும் அவங்களுக்கு என்ன ஓனாக வருதோ அந்த பேட்டர்னை எடுத்து போடுறாங்க. அதுவும் வந்து அப்ரிஷியேட். ஓகேங்களா? ஏதோ ஒன்று தனியாக யோசிக்கிறாங்க, யோசித்து அதை நடைமுறைப்படுத்துகிறாங்க. அவங்களோட சப்ஸ்கிரைபரும் அவங்களோட ஃபாலோவர்ஸும் ஏதாவது ஒரு ஏர்னிங் பண்ணணும், ஒரு வின்னிங் பண்ணணுன்ட்டு அயராத பாடுபடுறாங்க. இதில் இடையில பார்த்தீங்கன்னா அந்த எழுதி போடுறது, பேப்பரில் எழுதுறது, கையை காமிச்சிக்கிட்டு இந்த நம்பர் இந்த நம்பர் டிக் அடிச்சுட்டு ரிவ்யூ வீடியோ ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் போடுறது, ஏபிசின்னு கொடுக்கறது, இதெல்லாம் அவங்க என்ன கான்செப்டில் எடுக்கிறாங்கன்னு தெரில. இதெல்லாம் பரவாயில்ல, ஒருத்தர் வந்து கால்குலேட்டர்லாம் வச்சு யூஸ் பண்ணின்னு அதை போட்டுன்னு மிஷினில் ஜென்ரேட் ஆகிற நம்பர் வந்து ஃபார்முலாக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குதுன்னே எனக்கு ஒன்றும் புரியல. ஏற்கனவே வந்தது slots, 6 digit slots, 8 digit slots. அந்த ஸ்லாட்ஸ்லேருந்து சுற்றி ரொட்டேஷன் ஆகிறது தான் ஏற்கனவே வந்த ரிசல்ட்டை வச்சு ஒரு கணிப்பை எடுத்து எல்லாருக்கும் ஜென்ரேட் பண்ண முடியும், ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அந்த ப்ரெடிக்ட் பண்ணுறது கால்குலேட்டர் எப்படி ப்ரெடிக்ட் பண்ணும்? ஸோ கால்குலேட்டர் ப்ரெடிக்ட் பண்ணுறது எப்படின்னா, ஒரு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த ரிசல்ட்டை மேட்ச் பண்ணி, அதாவது மற்றவங்களை கவர் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஏதோ ஒரு நம்பரை நம்ம போட்டுட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதை வந்து விஷுவலாக எல்லாருக்கும் காட்டும் போது அது அப்போ தான் எடுக்கிறாரு, இது நல்லா எடுத்திருக்காருன்ற மாதிரி நம்மளுக்கு மெயின் செட் வந்து போயிடும். ஸோ மிஷின் ஜென்ரேட் ஆகக்கூடிய நம்பருக்கு ஃபார்முலாலாம் கிடையாது. நானுமே எவ்வளோ ஃபார்முலா வீடியோ போட்டு எதுவும் ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடுச்சு. ஃபார்முலாலாம் கிடையாது. இன்றைக்கி என்ன கணிப்பு வரப்போகுது, ஏற்கனவே வந்து முடிஞ்சதில் எப்படி ஸ்லாட்ஸை சுற்றி நின்று இருக்கோ அந்த சுற்றி நின்ன ஸ்லாட்ஸில் ஏதாவது ஒரு ஸ்லாட்ஸ், இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு டிஜிட் ஸ்லாட்ஸு. ஸ்லாட்ஸ்னால் ஃபஸ்ட்டு என்ன தெரிஞ்சுக்கிங்களா? ஸ்லாட்ஸ்னால் ஒரு மிஷினை வந்து 6 இலக்கங்கள் கொண்டது ஒரு ரிசல்ட்டு. கேரளாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 2 ஆல்பபெட். இப்போ நாளைக்கு அக்ஷயா கம்பெனினா 7 ஆரம்பிக்கும். ஏ வந்து காமன், அக்ஷயான்றது காமன். அதுக்கப்புறம் ஆல்பபேட்டில் வரும். ஸோ அது வந்து ஏலேருந்து ஆரம்பித்து ஜே வரைக்கும் வரனால ஜேலேருந்து ஆரம்பித்து இசட் வரைக்கும் ஏதோ அதை பிரித்து ஒரு 10 சீரியஸ் கொடுக்குறாங்க. அப்போது 6 டிஜிட்டு வந்து கொண்ட ஒரு மிஷினில் இருக்கக்கூடிய 6 டிஜிட் எண்களை எந்த ஒரு ஃபார்முலா, அதாவது மிஷின் வந்து ரொட்டேட் தான் ஆகுது, மிஷின் வந்து சுழலுது, இப்படி இப்படின்னு சுழலுது, சுழன்று நிற்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் ஏரியாவை நம்ம வந்து கரெக்டாக கணிச்சு எடுக்கிறதுன்றது இம்பாசிபிள். சரி, ஓகேங்க. அதை நம்ம அப்புறம் மொத்தம் டாப் 10 சேனலை பார்த்துட்டு டாப் 10 சேனல்லேருந்து எது ஓரளவுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குது, எது வந்து ஃபேக்காக கணிப்பே எடுக்காமல் வியூஸ்க்காக வீடியோ போடுறாங்கன்ற விஷயத்தையும் நம்ம தெரிவிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அவேர்னஸாக நீங்கள் தெரிஞ்சுக்கினீங்கன்னா, ஸோ எதை பார்க்கலாம், எதை ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா பல்காக உங்களோட சப்ஸ்கிரைபர்லாம், உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும் எக்கச்சக்கமாக. அது உங்களுக்கே தெரியும் எத்தனை சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பீங்கன்ட்டு. அத்தனை சேனல் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. டாப்பாக ஒரு 5 சேனலை செலக்ட் பண்ணி 5 சேனல்ஸில் பர்டிகுலராக என்ன எல்லாமே ஒத்து போகிற மாதிரி கொடுக்குறாங்களோ அந்த ஒரு பேட்டர்னையும் அந்த ஒரு மெத்தடையும் ட்ரை பண்ணலாம், தவறே கிடையாது. கண்டதெல்லாம் இருக்குது. இதில் ஒரு 5, அதில் ஒரு 5, அதில் ஒரு 5, அதில் ஒரு 5, அதில் ஒரு 5, மொத்தம் பார்த்தீங்கன்னா ஓவர்லோட் ஆகி ஒரு 50 நம்பரை வச்சுருப்பீங்க. அப்போ 50 நம்பரில் கன்ஃபியூஷன் ஆகி உங்களோட பர்சனல் கணிப்புலேயே உங்களோட நாலேஜுக்கு யூஸ் பண்ண கணிப்புலேயே ஒரு 2 கணிப்பை நீங்கள் எடுத்திருப்பீங்க. அதை தவற விட்டுடுவீங்க. என்றைக்குமே ஒன்று சொல்கிறேன், அதை நல்லா மைண்டில் யோசித்து வச்சுக்கங்க. இந்த Helping Hands guessing awareness சேனலாக இருந்தாலும் சரி, வேறு எந்த டாப் கிளாஸ் டாப் நம்பர் 1 சேனலாக இருந்தாலும் சரி, எல்லா சேனலையும் சொல்லக்கூடிய விஷயங்களை ஜஸ்ட்டு ஃபார் ஒரு ஆலோசனையாகவும் எடுத்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு என்ன நீங்கள் கணிக்கிறீங்களோ அதை யூஸ் பண்ணிங்கன்னா பணம் உங்களுது, ஓகேங்களா? பணம் உங்களுது. அடுத்தவன் சொல்கிறத வந்து உங்கள் பணத்துக்காக அடுத்தவன் சொல்கிறது கிடையாது. அடுத்தவனை நீங்கள் நம்புறதுன்றது குறைச்சிக்கிட்டு உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கையை அதிகமாக வைங்க. மற்றவன் மேலே நம்பிக்கையை குறைவாக வைங்க. ஜஸ்ட்டு ஒரு அனலைஸ்ட்டு, ஒரு சஜஷன்ஸ், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் கான்செப்டை கொண்டு வாங்க. அப்போ தான் வந்து நீங்கள் வந்து நீங்களாக இருப்பீங்க. இல்லாட்டி உங்களை ஒருத்தரை ஆட்டு வைக்கிற மாதிரி, உங்களை ஒருத்தர் ஆட்டி படைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம என்றைக்குமே நம்ம தான் நம்ம கெத்து. நம்மளை தாண்டி எவனுமே கிடையாது. நம்மளுக்கு நம்ம தான் ஹீரோ. நம்மளால் முடியாதது எதுவுமே இல்லை. அடுத்தவன் சொல்கிறான் செய்கிறான் கொள்கிறான்னா அவன் சொல்கிறது நல்லதாக இருந்தால் எடுத்துப்போம், கெட்டதாக இருந்தால் தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுருவோம். ஆனால் உங்களை ஜெயிக்கிறதுக்கு உங்களால் மட்டும்தான் முடியும். இந்த உலகத்தை ஜெயிக்கிறதுக்கும் உங்களால் மட்டும்தான் முடியும். நீங்கள் நினச்ச செயல்களை செய்கிறதுக்கும் உங்களால் மட்டும்தான் முடியும், மற்றவங்களால் முடியாது. நீங்கள் தூங்கணுன்ட்டு இன்னொருத்தன் நினைக்க மாட்டான், நீங்கள் சாப்பிட்ணுன்னு இன்னொருத்தன் நினைக்க மாட்டான், நீங்கள் காலையில் இந்த டைமில் எழுந்துக்கணும்னு இன்னொருத்தன் நினைக்க மாட்டான். உங்களுக்கு பசியத்தான் நீங்கள் தான் சாப்பிட்ணும், உங்களுக்கு பசியத்தான் நான் சாப்பிட முடியாது. நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்துக்கணுன்ட்டு நான் நினைக்க முடியாது, நான் நினைக்கிற நேரத்தில் நீங்கள் எழுந்துக்க முடியாது. உங்களுக்கு எப்போ பசி எடுக்குதுன்னு எனக்கு தெரியாது. ஸோ எல்லாமே யாருக்கு தெரியும்? உங்களுக்கு என்ன நடக்குது, நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ உங்களை விட தலை சிறந்த கணிப்பாளர் இந்த உலகத்தில் யாருமே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு மனசில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கணிப்பை எடுங்க, சரியா? இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் 52990 அப்படின்னு ஒரு பேட்டர்ன் இருக்கா? இந்த பக்கம் தான் அப்படியே பாருங்கள், 52990. அப்போது இங்கே எங்கே ஆரம்பிக்குது? 5ல ஆரம்பிக்குது, ஓகேங்களா? 5ல வந்து ஒரு பேட்டர்ன் ஆரம்பிக்குது அப்படின்னா அதே 5ல நம்ம வந்து டவுன் பண்ணுவோம், ஓகேங்களா? அதே 5ல இங்கே டவுன் பண்ணும்போது 9061, ஏன்னா இங்கே வந்து மேலேருந்து கீழே வரிசை தானே.
மேலேருந்து கீழே வரிசையில் டைரெக்டாக ஒரு 4 டிஜிட் இன்றைக்கி வந்தால் லாஸ்ட்டு 4 டிஜிட் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னும் போது இந்த பேட்டர்ன்லேயும் மேலேருந்து கீழே இங்கே இறங்குது. ஓகேங்களா? 9061. ஓகேங்களா? அப்புறம் அடுத்த பேட்டர்ன் பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையாவது 4 பேட்டர்ன் மேட்ச் ஆச்சு. மேலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 பேட்டர்னுமே இந்த பர்டிகுலர் ஏரியாவில் மேட்சிங் ஆகுது. அதாவது 618908. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்களேன், 529908. ஓகேங்களா? அப்போது ஏரோ போட்டு காட்டணுமா இல்லை எப்படி அப்படின்னு தெரில, அப்படியே சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 5க்கு 6, 2க்கு 1, 8க்கு அதான் 9க்கு நான் கீழேருந்து சொல்கிறேன் பாருங்கள், ஃபஸ்ட்லேருந்து 5க்கு 6, 2க்கு 1, 9க்கு 8, 9க்கு 9, 0க்கு 0, 8க்கு 8. ஸோ 6 டிஜிட்டுமே வந்து இங்கே வந்து நம்மளுக்கு கான்ஸ்டண்ட்டாக வந்து இங்கே வந்து பொருந்துது. ஓகேங்களா? அப்போது ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த 5, ஓகேங்களா, 5 6ன்னு வருது. ஸோ சம் கேப் விட்டு கூட இந்த மாதிரி ரிசல்ட் வரலாம். ஏன்னா இதுக்கு முந்தின ரிசல்ட்டெல்லாம் வந்து அப்படி தான் நம்மளுக்கு அமைஞ்சிட்டு இருந்தது. வந்த ரிசல்ட்டே அடுத்த நாள் திரும்பி உல்ட்டாவா அப்படி வருது. ஓகேங்களா? அடுத்தது 2023 கணிப்பு இருக்குது. டைம் இருந்தால், ஏன்னா வந்து நம்ம லோடு ஏற்ற விரும்பல, நம்மளே ஒரு விஷயத்த சொல்லிவிட்டு நம்மளே மற்றவங்க லாஸ் ஆகிற மாதிரி அதிக நம்பரை கொடுக்கக்கூடாதுன்றதை ஒவ்வொரு நாளும் நினச்சிட்ருக்கேன். ஆனால் அது ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு பேட்டர்ன் வந்து எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக சொல்லலாமே, இதில் போயிட போகுது அதில் போயிட போகுது அப்படின்ட்டு அடிஷ்னல் நம்பர் எடுத்துடுறேன். ஸோ இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, 6256ன்னு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 9061ன்னு இருக்குது. ஓகேங்களா? அப்போது 6256 9061. ஸோ எப்போயுமே ஒன்று விஷயம் தெரிஞ்சுங்க, 6 வந்தால் 6க்கு ஸ்ட்ராட்டஜி 0 அந்த மாதிரிலாம் கணக்கில் வரும். ஓகேங்களா? 65 66 என்னமோ வந்து இந்த டவுன் பேட்டர்ன் எதுக்கு சப்போர்ட்டில் அது கொடுக்குறேன் சிங்கிள் ஷாட்டாக அப்படின்னா டவுன் பேட்டர்னை பாருங்கள். ஓகேங்களா? டவுன் பேட்டர்ன் 65. ஓகேங்களா? இங்கே வந்து 66. எக்ஸாக்டாக எனக்கு என்னமோ நாளைக்கு மிஷின் ரொட்டேஷன் ஆச்சு அப்படின்னா, மிஷின் ரொட்டேஷன் ஆகுது, ஒரு நம்பர் ஜென்ரேட் ஆக போகுது அப்படின்னா 9061 அப்படின்னு வரப்போகுது, வரலாம். அப்போது 906ன்னு வரும்போது 906, அப்போது 061, அப்போது 619, அப்புறம் 190. ஓகேங்களா? இந்த மாதிரி நாலாக பிரியும். அந்த நம்பர் பிரியும் போது நம்ம வந்து அழகாக வந்து இங்கே 1லேருந்து போடலாம். அப்போ இங்கே 1 பெண்டிங்கு, இந்த இடத்துல 9 இல்லை, இந்த இடத்துல 0 இல்லை, இந்த இடத்துல 6 இல்லை. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுதா? 6190 0619. ஸோ 96 9061 1906. ஓகேங்களா?
இப்போ இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் இந்த பர்டிகுலர் இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் வந்து 1906, 9061, 0619, 6190. ஸோ இதில் வந்து நம்ம வந்து நாளைக்கு நம்ம கொடுக்கக்கூடியது எனக்கு வந்து நாளைக்கு அடுத்த வீடியோ வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, 9ஆ 6ஆ 0வான்றது வந்து நான் டிசைட் பண்ணல. ஆனாலுமே நாளைக்கு வந்து ஆட்ரிக் 3 இட்டு வந்து வந்ததுக்கப்புறம் 4 இட்டாச்சு, அப்புறம் 7 இட்டாச்சு, இன்றைக்கி வந்து 6 இட்டாச்சு. ஓகேங்களா? அதனால் இது மூணுமே சேர்ந்து ஒரு போர்டில் வந்தால் 476 அப்படின்றது வரணும். ஸோ இதுலேயுமே 6 இருக்குது. ஸோ நம்ம கணிப்பில் வந்து எல்லாத்துலேயுமே வந்து 6 6 6 ரிப்பீட்டாக இருக்குது, 9 9 ரிப்பீட்டாக இருக்குது. அதனால் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் 50-50யாக 6 அல்லது 9 டார்கெட் பண்ணுங்கள். 6 அல்லது 9 ஓரளவுக்கு இதை டார்கெட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ டபுள் பேராக பார்க்கும்போது இது செலெக்ஷன் பண்ணும்போது 69 69 06 91 90. ஓகேங்களா? இந்த ரேஞ்சை நீங்கள் டார்கெட் பண்ணுங்கள். 61. ஓகேங்களா? இதை வந்து நான் இவ்வளோ தெள்ள தெளிவாக சொல்லிட்டேன். ஸ்க்ரீன்ஷாட் அடிக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சுக்கிங்க. இந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இந்த இம்பார்ட்டண்ட்டில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து 4 இலக்கம் கொண்ட எண்கள் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஒன்று வந்து 1906, 1906, அடுத்தது 9061, அடுத்தது 0619, அடுத்தது 6190, 6190. ஓகேங்களா? நல்லதை செய்யுங்க, நல்லது நடக்கும். ஸோ இதை வந்து ஒரு பெண்டிங் பை லக்காக யூஸ் பண்ணுங்கள். ஸோ இதுக்கானது இன்றைக்கி டி போர்டு வந்து ஸ்பெஷலாக வந்து டி போர்டு வந்து இதுக்கான டி போர்டு வந்து 3. ஏன்னா மிஸ்ஸிங் நம்பர் வந்து ஒரு நம்பர் இருக்கணும் அப்படின்னா 5 வந்து மிஸ்ஸிங் நம்பராக இருக்கும். ஸோ அப்போ இந்த சீரியஸ்லேயும் வந்து வரும். ஒரு சீக்வன்ஸாக வந்து வரதா இருந்தாலும் இப்படி வரலாம். 3 4 7 6 இல்லாட்டி 3 7 3 7 6 4 அந்த மாதிரி ரேஞ்சில் ட்ரை பண்ணுறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். 2023லேருந்து ஒரு பேட்டர்னை நான் எடுத்து போடுறேன். அந்த பேட்டர்னுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பரை நான் கூடிய விரைவிலே உங்களுக்கு கொடுத்துருவேன். அதாவது இன்றைக்கி நைட்டு இல்லை நாளைக்கு மார்னிங் இந்த 2 டைமில் ஏதாவது ஒரு டைம் வந்து நான் போஸ்டிங் போட்டுருவேன். ஓகேங்களா? நல்லதை செய்யுங்க, நல்லது மட்டுமே செய்யுங்க, நல்லது நடக்கும். இந்த 3 நாளாக வந்து இந்த ஆல் போர்டை வந்து ஹிட் அடித்த நண்பர்கள் நீங்கள் தயவு செஞ்சு ஒரு 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன் மூலமாக தெரிவிங்க. நல்லது, இன்னும் நல்லது, நிறைய நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.